Vprockers இப்படிதான் தலகணம் தெரியாம வடிவேல் ரொம்ப ஆடனா, நீ ஆடிட்டு இருக்கிற ஆன்மீகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் போட்டுட்டு இருக்கிற எல்லாரையும் போய் நீனா பக்கத்துல உட்காந்து பாத்தியா எல்லாரும் பத்தி நீ ம் நீ எல்லாரும் பத்தி போய் பாத்தியா? இந்த மாதிரி ஏன் ஆன்மீகத்தில் நான் சப்போர்ட் பண்றது இல்லை தெரியுமா? நான் ஒருத்தி மட்டும் தான் கத்துவேன், யாருமே வரமாட்டாங்க. கத்தி முடிச்சுட்டு பின்னாடி வருவாங்க. அதனால நான் யாருக்கும் வரமாட்டேன். ஆனாலும் பொதுவாக நான் எல்லாரும் பேசியிருக்கேன், சரியா? பொதுவாக எல்லாருக்கும் நான் பேசியிருக்கிறேன், புரியுதா? எப்பவுமே எதுக்குமே நான் மாற மாட்டேன்னா நானாக தான் இருப்பேன். எல்லாரும் பற்றியும் போட்டிருக்கிறான். ஆனால் இவங்களாம் அதெல்லாம் பார்க்குவாங்களோ பார்க்க மாட்டாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய பக்தருங்கெல்லாம் அப்பா கோயிலை கட்டியே கும்பிடணும் சாமி, எனக்கு கிடைச்சிருக்க ஃபாலோவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் உண்மையாகவே கோயிலை கட்டியே கும்பிடணும். யாராவது ஒன்று போட்டாலும் அந்த லிங்க் அந் அந்த உடனே எங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் அந்த கவிபாலனோட லிங்க் எங்களுக்கு வந்தது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. சரி போட்டு போ, நாங்கள் வேண்டாம். அப்போல்லாம் வந்து பிபி ராக்கர்ஸோட அந்த வடிவோட பிரச்சனைகள் அதிகமாக போயிட்டு.